ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தொடர்ந்து நம்ம நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை பார்க்கலாம். அதுலேயும் முதல்ல ஈரானுடைய தகவல் பார்த்துடலாம். ஈரானுடைய பெசக்சியன் அவர்கள் வந்து இன்னைக்கு தெளிவாக சொல்லிட்டாங்க, காசால இன்னும் தொடர்ச்சியாக வந்து தாக்குதல் நடத்தப்பட்டு கொண்டு தான் இருக்குது. அதனால நாங்கள் என்ன பண்ண போகிறதில்ல, நாங்கள் எந்த சமாதானத்துக்கு வரப்போகிறதில்ல. அவங்க சமாதானத்துக்கு வந்தவங்களையும் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, தாக்கிட்டு தான் இருக்கீங்க. எங்களை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அணு ஆயுதம் உற்பத்தி செய்கிற விஷயத்தில் IAEAவோட ஒரு ஒப்பந்தத்துக்கு வர சொல்லிகிட்டே இருக்கீங்க. நாங்கள் எந்த ஒரு சமாதான ஒப்பந்தத்துக்கும் வரப்போகிறதில்லைன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய குண்டை தூக்கி என்ன பண்ணியிருக்காங்க, இன்றைக்கி அமெரிக்கா தலையிலேயே ஈரான் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மிக மிக வேகமாக 10 மடங்கு வேகமாக எந்த இடத்த நீங்கள் வந்து அணு ஆயுதம் உற்பத்தி செய்யக்கூடிய இடத்தெல்லாம் வந்து தாக்கியிருந்தீங்களோ அதை எல்லாத்தையுமே நாங்கள் வந்து சரி செய்திருக்கோம் அப்படிங்கிறதையும் இப்போது ஈரான் தகவலாக வந்து ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. அணு ஆயுதம் உற்பத்தி செய்யக்கூடிய இடத்தையும் அவங்க ரிப்பேர் பண்ணிட்டாங்க. இப்போ மறுபடியும் ஒப்பந்தத்துக்கும் வரமாட்டோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதற்கு காரணம் காசாவிலேயும் நீங்கள் இப்படி தான் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்கள்கிட்ட ஒப்பந்தத்துக்கு வந்தாலும் நீங்கள் எங்களை தாக்க தான் போகிறீங்க அப்படிங்கிறனால வந்து ஒப்பந்தத்துக்கு வரப்போகிறதில்லைன்னு சொல்லிட்டு இப்போ ஈரான் சொல்லியிருக்காங்க. அது ஒரு பரபரப்பான ஒரு விஷயமாக போய் கொண்டிருக்கு. மறுபக்கம் வந்து பார்த்தா துருக்கியுடைய அதிபர் எர்டோகான் அவர்கள் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா போர் நின்னதுலேருந்தே கொஞ்ச நாளாக வந்து காசா விஷயத்தில் கொஞ்சம் கண்ணுங்கருத்துமாக தான் இருந்துட்டுருக்காரு. அதில் இன்றைக்கி சொல்கிறாரு, இந்த போர் நின்னதுலேருந்து இதோட 23 நாள் கடந்துட்டோம், இதுவரையுமே வந்து பார்த்திங்கன்னா காசாவுடைய போராளிகள் ஒரு இடத்துல கூட வந்து ஒப்பந்தத்தை மீறலை. ஆனால் இஸ்ரேல் வந்து பார்த்தா 29 இடத்துல வந்து ஒப்பந்தத்தை மீறி தாக்கியிருக்காங்க அப்படிங்கிறதை இன்றைக்கி துருக்கியுடைய அதிபர் எர்டோகான் அவர்கள் சொல்லியிருக்காரு. அதை சொல்லும் போது என்ன சொல்கிறாங்கன்னா, இப்படி வந்து தொடர்ச்சியாக நீங்கள் அராஜகம் பண்ணிகிட்டே இருக்கிறீங்க, இப்படி பண்ணிட்டு நீங்கள் போரை நிறுத்திட்டேன் அப்படின்னு சொல்கிறதுல எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் போர் வர்றதுக்கான காரணமாக போயிடும். இப்படியே நீங்கள் தாக்கிட்டு இருந்தால் அவங்களும் என்ன பண்ண மாட்டாங்க, விட மாட்டாங்க. கண்டிப்பாக ஏதோ ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அவங்க பொறுமை இழக்கிறதுக்கான ஒரு நேரமாக போயிடும். அதனால அமெரிக்கா சீக்கிரமாக குறுக்கிட்டு என்ன பண்ணுங்க, இதில் வந்து ஒரு தெளிவான பதிலை கொடுங்க. ட்ரம்ப் அவர்கள் பேசினார், பேசினதுக்கு பிறகு பிணை கைதிகள் கிடச்சிருச்சு. பிணை கைதிகள் கிடச்சதுக்கு பிறகு இப்போ அடுத்த விஷயத்துக்கு ட்ரம்ப் போயிட்டாரு. ஏன்னா ட்ரம்ப்பை பொறுத்தளவுக்கு வந்து நிறைய பிரச்சனை இருக்குது பல நாடுகளில். அதனால் இப்போ மற்ற விஷயங்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறீங்க, காசாவுக்கு முன்னுரிமையே கொடுக்க மாட்டேங்கிறீங்க. அப்படி நீங்கள் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா என்ன பண்ணிடுவாங்கன்னா, இஸ்ரேல் வந்து மறுபடியும் போர் கொண்டு வர வைக்கிறதுக்காகவே நிறைய வேலைகள் பண்ணுவாங்க. மறுபடியும் என்ன ஆயிரும், போர் வரக்கான வாய்ப்பாக போயிடும். அதனால் அமெரிக்கா சீக்கிரமாக இதில் தலையிட்டு முடிவெடுங்க. கூட வந்து இருக்கக்கூடிய மத்தியஸ்தன நாடுகளும் வந்து என்ன பண்ணணும், நிச்சயமாக வந்து கத்தார் ஆகட்டும் இல்லை அரபுலகமாகட்டும், அதே மாதிரி எகிப்து, ஜோர்டானு எல்லாருமே அழுத்தம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஒரு பக்கம் எர்டோகான் அவர்கள் இப்படி சொல்லிட்டு இருந்தால், இன்னொரு பக்கம் ரொம்ப முக்கியமான விஷயம், இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 நாளைக்கு முன்னாடி என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, இஸ்ரேல் இராணுவத்தை சேர்ந்த ஒரு நபரே வந்து ஆவணங்களை வெளியிட்டிருந்தார். அவங்க இஸ்ரேல் இராணுவத்தை சேர்ந்தவங்க. ஆனால் ஆவணங்கள் யாருக்கு சாதகமாக வெளியிட்டாங்கன்னா, காசாவில் இருக்கக்கூடிய அப்பாவி மக்களுக்கு சாதகமாக தான் வெளியிட்டிருந்தாங்க. காசாவில் இருக்கக்கூடிய அப்பாவி மக்களை வந்து இஸ்ரேல் என்னென்னலாம் பண்ணாங்க, எப்படிலாம் சித்திரவதைப்படுத்தினாங்க, தண்டனை கொடுத்தாங்க, அவர்கள் மேலெல்லாம் எப்படியெல்லாம் வந்து பார்த்தா அக்கிரமத்தையும் அநியாயத்தையும் செஞ்சாங்கன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணியிருந்தார், கொஞ்சம் ஆதாரத்தோடு வெளியிட்டுட்டாரு அவங்களுடைய ஊடகத்திலேயே. அதுக்கு பிறகு வந்து பார்த்தா அவர் மேலேயே பழியை போட்டு அவர் வந்து காசாவுக்கு சப்போர்ட் பண்ணுறாருங்கிற மாதிரி என்ன பண்ணிட்டாங்க, பழியை போட்டு அவரை வந்து ரிசைன் பண்ண வச்சாங்க. அவர் ரிசைன் பண்ணிட்டார். இப்போ 2 நாளுக்குள்ளேயே வந்து ரிசைன் பண்ணிட்டார். ரிசைன் பண்ணவர் இன்றைக்கி காலையிலேருந்து எங்கேயுமே காணோம், அவரை தொடர்பே கொள்ள முடியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதனால அவங்களுடைய பெற்றோர்கள்லாம் வந்து கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருக்கிறனால இது வந்து இஸ்ரேலுடைய வேலையாக தான் இருக்கும். இஸ்ரேலுடைய இராணுவமே வந்து காசாவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறனால இஸ்ரேலுடைய இராணுவத்தையே கடத்திட்டாங்க. ஒருவேளை அவர் என்ன பண்ணியிருக்கலாம், கொலை முயற்சி கூட செஞ்சுருக்கலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி இஸ்ரேலுக்குள்ளேயே வந்து பேச்சு வந்து அதிகமாக வந்து பரவி கொண்டு இருக்குது. அவர் எங்கேயுமே இல்லைங்கும் போது கண்டிப்பாக வந்து தவறான விஷயம் நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லிட்டு தான் எதிர்பார்க்க வேண்டியது இருக்குது. ஏன்னா அரெஸ்ட் பண்ணியிருந்தாவோ ஏதாவது பண்ணியிருந்தாங்கன்னா கூட அது வந்து தகவல் தெரிஞ்சிருக்கும். அங்கிருந்து யாருக்குமே தெரியல அவர் எங்கே இருக்காருன்னு சொல்லிட்டு ட்ராக்கே பண்ண முடியாமல் இருக்குது. எப்பவுமே இந்த மாதிரி தான் யூதர்களை என்ன பண்ணுவாங்கன்னா அவர்களுக்கு எதிராக அவங்களுக்குள்ளேயே ஆள் வரும்போது அந்த ஆட்களை வந்து அழிச்சிருவாங்க. அந்த மாதிரி தான் இதையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. இப்படி வந்து நடந்து கொண்டு இருக்கக்கூடிய நிலைமையில வெஸ்ட் பேங்க்கில் ரொம்ப வந்து பார்த்தா மும்முரமாக அங்கே வந்து கைப்பற்றக்கூடிய வேலைகளை வந்து செய்து கொண்டு இருக்காங்க. அதை பற்றியும் அவர் என்ன பண்ணியிருந்தார், தெளிவாக பேசியிருந்தார் அந்த இஸ்ரேல் இராணுவத்தை சேர்ந்தவர். அதாவது அங்கே அதிகமாக என்ன பண்ணுறாங்க, கடத்துகிறாங்க. அதாவது அங்கிருந்து அதிகமான மக்களை வந்து கைது செய்கிறாங்க, இடத்த விட்டு வேறு இடத்துக்கு கடத்துறாங்க. அது இல்லாமல் வந்து பார்க்கும்போது அங்கே கொண்டு போய் செட்டிலர்ஸை குடியமர்த்துறதுக்காக செட்டிலர்ஸுடைய கையிலேயே ஆயுதத்தை கொடுத்து அவர்களுக்கு வந்து வன்மத்தை கற்றுக் கொடுத்து அதே மாதிரி அவர்களை தூண்டி விட்டு தான் இந்த பிரச்சனையெல்லாம் வந்து இஸ்ரேல் கொண்டு வந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு வெஸ்ட் பேங்க் விஷயத்தில் இவங்க என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கக்கூடிய விஷயத்தையும் உலகத்துடைய பார்வைக்கு அந்த ஒரு இஸ்ரேல் இராணுவம் வந்து வெளியே கொண்டு வந்திருந்தாங்க. பத்தாவதுக்கு பெண்களை வந்து இவங்க எப்படி வந்து துஷ்பிரயோகம் பண்ணுறாங்க அப்படிங்கிறதை பற்றியும் தெளிவாக பேசியிருந்தாங்க. அதனால தான் அந்த ஒரு இஸ்ரேல் இராணுவ வீரர் வந்து கடத்தப்பட்டிருக்காருன்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. பொறுத்திருந்து பார்க்கலாம். இதெல்லாம் தான் இப்போ வந்த முக்கியமான தகவல்.